வாய் அம்பால் அழிப்பதுவும் வகுப்புவதும் செய்தவற்றின் ஆய உறுப்பு இறைச்சி எல்லாம் அறிந்து ஒரு கல்லையில் இட்டு காய நெடும் கோல் தேனும் கனவின் கண் உறக்காட்சி காய நெடும் கோல் கோத்து கனலில் கண் உறக்காட்சி தூய திரு அமுது அமைக்க சுவை காணல் உருகின்றார். அப்படியே அந்த அம்பினுடைய நுனி வாயம்பால் அழிப்பதுவும் அப்படியே அந்த அம்பை விட்டு அப்படி கிழித்து எடுப்பதும் வகுப்பதுமாக. எனவே அவற்றெல்லாம் செய்து உரிய இறைச்சிகளை பார்த்து பார்த்து எடுத்து அதில் ஒரு தேக்கு இலையில் இட்டு கொண்டு பிறகு அந்த நெருப்பை அப்படியே அதை மூட்டி, எனவே காய நெடும் கோல் கோத்து கனலில் கண் உறக்காட்சி, நெருப்பில் அதை நன்கு காய்ச்சி, உர முற்றுமாக நன்கு காய்ச்சி, அதுக்கப்புறம் அதை நெய்யில் அந்த கொண்டு வந்திருக்கின்ற தேனில் வைத்து அமுதத்தை தயார் செய்து கொண்டார். எனவே தூய திரு அமுது அமைக்க சுவை காணல் உருகிறார். எனவே இறைச்சி வெந்துவிட்டதா அப்படின்னு பார்க்கிறார். வெந்துவிட்டது, சுவையாக இருக்கிறது என்பதை அறிந்து அதை தேனுக்குள்ளே போட்டார். இப்படி ஒன்றொன்றா காய்ச்ச வேண்டியது, சுவைத்து பார்க்க வேண்டியது, சுவையாக இருக்குமானால் அதை தேனில் போடுவார். ஏற்கனவே அது சுவை, இப்போ அது கூடுதலாக தேனுக்குள்ளே போடுகிற ஒரு சுவை, ரெண்டுமாக அப்படி வைத்து கொண்டு என்ன பண்ணாராம், இப்படி ஒன்றெல்லாம் எடுத்துகிட்டு போகிறார். இந்த காட்சியை பார்க்கிறார் நம்முடைய சேக்கிழார் பெருந்தகை. அவருக்கு என்ன தோணுகிறது அப்படின்னு ஒரு காட்சி சொல்றார் பாருங்க.